மகாபாரதத்தில் வரும் ஒரு முக்கிய நிகழ்ச்சி இது. பாண்டவர்களுக்குரிய பாகத்தை துரியோதனன் தர மறுத்தான். அதனால் பாண்டவர்கள் தங்களுக்கு சேர வேண்டிய பாதி ராஜ்யத்தை சண்டை சச்சரவு ஏதுமில்லாமல் அமைதியான முறையில் வாங்கித் தருமாறு கண்ணபிரானை துரியோதனன்பால் தூது அனுப்பினார்கள். பகவான் அஸ்தினாபுரம் சென்றார். சுற்றுமுற்றும் பார்த்தார். துரியோதனன் அரண்மனையிலிருந்து யாராவது வேவு பார்க்கிறார்களா என்று நோட்டம் விட்டார். அந்த வேளை யாரும் அவரை பார்க்கவில்லை. திருப்தியுடன் தலையை ஆட்டிக்கொண்டு விதுரன் மாளிகைக்கு தங்குவதற்காக சென்று விட்டார். துரியோதனன் மாளிகை பக்கம் அவர் திரும்பி கூட பார்க்கவில்லை. விதுரன் மாளிகையினுள் நுழையும் போது கடைக்கண்ணால் பார்த்தார். அந்த மாளிகையின் அருகில் இருந்த சந்து ஒன்றிலிருந்து ஒருவன் நைசாக நழுவி துரியோதனன் மாளிகைக்குச் செல்வதைக் கண்டார். எல்லாம் தாம் எண்ணியது போலவே நடப்பது கண்டு புன்னகை பூத்துக் கொண்டார் கிருஷ்ணர். விதுரர் மாளிகைக்கு கண்ணபிரான் தங்குவதற்காகச் சென்றதில் விஷயம் உண்டு. விதுரன் தனது சிறந்த பக்தன் என்ற காரணம் மட்டுமில்லை. ஏன், பீஷ்மரும் சிறந்த பக்தர்தான். அவருடைய மாளிகையிலும் தங்கலாமே. பீஷ்மரையும் துரியோதனனையும் தவிர்த்துவிட்டு விதுரர் மாளிகையை தேர்ந்தெடுத்ததில் ராஜதந்திரம் இருக்கிறது. கண்ணபிரானை கண்ட விதுரர் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடி போனார். ஆமாம், தன் மாளிகையில் கண்ணபிரான் திருவடிப்பட தான் எத்தனை ஜென்மமாய் புண்ணியம் செய்தேனோ என்று மகிழ்ந்து அவருக்கு பற்பல உபசாரங்கள் செய்து புண்ணியம் தேடிக்கொண்டார் விதுரர். மறுநாள் ராஜசபையில் எல்லோரும் கூடியிருக்கையில் துரியோதனன் சினத்துடன் ஏதோ உருமியபடி நின்று கொண்டிருந்தான். பாண்டவர்களுக்காக தூது வந்திருந்த கண்ணபிரானும் அவருடன் விதுரரும் உள்ளே நுழைந்த போது துரியோதனன் ஆவேசம் வந்தவன் போல் விதுரரை ஏக வசனத்தில் அழைத்து கண்டபடி திட்டினான். தனது சிறிய பிதாவாகிய விதுரரை இப்படி ராஜசபையில் பலர் முன்னிலையில் இப்படி திட்டுகிறோமே என்று துளி கூட கவலைப்படவில்லை துரியோதனன். ஆத்திரம் அவன் அறிவை அப்படி மறைத்திருந்தது. நமது ஜென்ம பகைவர்களிடமிருந்து தூது வந்திருக்கும் ஒரு இடையனுக்கு நீ எப்படி விருந்து படைத்து உன் மாளிகையில் தங்க வைப்பாய்? என் வீட்டில் உணவு உண்டு வாழ்பவன் நீ எனக்கே துரோகம் செய்கிறாயா என்று கண்டபடி திட்டி இறுதியில் விதுரனின் தாயின் கற்பையும் சந்தேகிக்கும்படியான வார்த்தையால் திட்டிவிட்டான் துரியோதனன். அதை கேட்டதும் விதுரர் கோபத்தில் வெடித்து எழுந்தார். அடே துரியோதனா, அற்பப்பதரே, இப்படி வசைப்பாடிய உன் நாவையும் தலையையும் ஒரு நொடியில் என் வாளில் சீவி தள்ளி விடுவேன். நீ எனக்கு ஒரு பொருட்டே அல்ல. ஆனால் குரு குலத்தில் ஒருவன் மகனை கொன்றான் என்று விண்ணவர் பழிப்பார்களே என்று உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன். பிழைத்து தொலை மடையனே, நாளை நடக்கின்ற யுத்தத்தில் அறம் நிச்சயம் வெல்லும், பாவம் தோற்கும். நீ அறவழி என்றால் என்ன என்பதே தெரியாத முழுமூடன். உன்னுடன் செஞ்சோற்று கடனை கழிக்கவாவது நான் நின்று போரிட்டாலும் இறுதியில் பாண்டவரே வெல்வார்கள். ஆனாலும் நீ என்ன சொல்லுவாய்? நான் பாரபட்சத்துடன் போர் புரிந்ததாய் பழி கூறுவாய். ஆதலால் என்னுடைய இந்த மகத்தான வில்லை இதோ முறித்து எறிகிறேன். நீ உயிருடன் உள்ளவரை இந்த அஸ்தினாபுரத்திலேயே தங்க மாட்டேன், தீர்த்த யாத்திரை செல்வேன் என்று கூறி தனது மகிமை பொருந்திய வில்லை இரண்டு துண்டுகளாக வெட்டி போட்டுவிட்டு சபையை விட்டு சென்று விடுகிறார் விதுரர். விதுரர் வைத்திருந்த வில் விஷ்ணுவின் வில்.
கோதண்டம் எனப்படும் அந்த வில்லை எவராலும் வெல்ல முடியாது. அர்ஜுனன் கையில் உள்ள வில் பிரம்மாவுடையது. காண்டீபம் என்பது அதன் பெயர். போர் என்று வந்து விதுரர் கோதண்டத்துடன் வந்து நின்றுவிட்டால் ஆனானப்பட்ட அர்ஜுனனால் கூட தன் வில்லான காண்டீபம் கொண்டு அவரை வெல்ல முடியாது. இதனை அறிந்திருந்த கண்ணபிரான் தான் விதுரர் மாளிகையில் தங்கி துரியோதனனுக்கு சினமூட்டி அவனை அப்படி பேச வைத்து விதுரர் வில்லை முறிக்க வைத்து விட்டார். இதுவும் பாண்டவர்களுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக அமைந்துவிட்டது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.